வணக்கம் மொட்டைப்பட்ட நேயர்களே. இன்றைக்கி வந்து ரெண்டு நாள் முன்னாடி திரு ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து இயற்கை எழுதினார். அவருக்கு அவருடைய குடும்பத்தினருக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல் நம்ம சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த ஈரோடு தொகுதி, ஈரோடு கிழக்கு தொகுதி, அதை பற்றி தான் வந்து இப்போ வீடியோ பேச போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு தொகுதி, கிழக்கு தொகுதி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா பை எலெக்ஷன் மூலயமா திரு ஈவிகேஎஸ் அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆனார். அதுக்கு முன்னாடி வந்து அவரோட மகன் தான் வந்து எம்எல்ஏ இருந்து அவரும் இறந்துட்டார். ஸோ அதுக்காக தான் வந்து இவர் பை எலெக்ஷனில் நின்று வெற்றி பெற்று எம்எல்ஏ வந்தார். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த தொகுதியில் மறுபடியும் பை எலெக்ஷன் ஒரு மூணு மாதத்துலாம் வரணும். எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் கமிஷன் மூணு மாதத்தில் அனௌன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடந்த பை எலெக்ஷன் அப்போவே வந்து ஒரு ஓட்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்ததா வந்து செய்திகள் பார்த்தோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் வாக்காளர்களெல்லாம் வந்து ஒரு ஒரு பட்டி மாதிரி ஒரு இடத்துல போட்டு ஆடு மாடை அடைக்கிற மாதிரி அடைச்சி காலையில் சாப்பாடு, காலையில் டிஃபன், மதியானம் சாப்பாடு, வீட்டுக்கு போகும்போதும் சாப்பாடு பார்சல் இப்படியெல்லாம் கொடுக்குறாங்கன்னு நிறைய புகார் வந்தது, செய்தி வந்தது, வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான பணப்புழக்கம் வரும் வரும் பை எலெக்ஷன்லேயும் திமுக காங்கிரஸ் கூட்டணி கண்டிப்பாக பண்ணும் அப்படின்ற ஒரு பெரிய இது இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஏடிஎம்கே வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிப்பு செய்வாங்க, கண்டிப்பாக வந்து பைக்காட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் நடக்கும். சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா புதுசாக தொடங்கியிருக்க தவெக வந்து தனியாக வந்து இந்த தேர்தலை சந்திக்க ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தவெக வந்து முதல் முறையாக இந்த பை எலெக்ஷனில் போட்டியிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு திரு புஸ்ஸி ஆனந்த் அந்த மாதிரி யாராவது ஒரு கேண்டிடேட் தான் களமிறக்கப்படுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இவர் சீமான் அண்ணா நாம் தமிழர், அவரும் கேண்டிடேட் நிற்க வச்சிருவார். அப்புறம் பிஜேபியும் தனித்து நிற்கும், பிஜேபி கூட்டணி அவங்க ஆல்ரெடி பாமக மற்றும் இன்னும் சில கட்சிகளோடு இருக்காங்களா, அவங்க கூட்டணி நிற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் பயங்கர விதிமுறை மீறல் இருக்கும். வழக்கமாகவே வந்து டிஎம்கே பீரியடில் பை எலெக்ஷன்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கலம் தொகுதி பை எலெக்ஷன்லேயே ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பை எலெக்ஷன் வந்தாலே இந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ ஜனநாயக முறைப்படி இந்த எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக கருத்து முன்வைக்கிறோம். ஸோ நீங்களும் அதே முன்வைப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.